திருவகீந்திரபுரம்னு ஒரு க்ஷேத்திரம் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளவெல்லாம் பிரசித்தம் எல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு சிறு கூட்டத்துக்கு தெரியும். அது எதிர்க்க ஔஷதகிரின்னு ஒரு சின்ன மலை, மலைக்கு மேல ஹயக்ரீவர், ரொம்ப உயர்ந்த க்ஷேத்திரம் திருவகீந்திரபுரம். இன்னைக்கு நீங்க புறப்பட்டேன்னா கடலூர், இங்கேருந்து பாண்டிச்சேரி, கடலூர், திருவேந்திபுரம், காத்தால போயிட்டு சாயங்காலத்துக்குள்ள வந்துடலாம். ரொம்ப ஆச்சரியமான பெருமாள். மூவர் ஆகிய ஒருவன் தேவநாதன்னு பேரு பெருமாளுக்கு. அழகான தாயார் பார்கவின்னு பேரு. சின்ன மலை, மலைக்கு மேல ஹயக்ரீவர். இந்த திருவகீந்திரபுரத்தில் வாழ்ந்த ஒரு பக்தருக்கு பகவன்னு பேரு. இந்த பகவன் இந்த பகவன் வேறே, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு வேற. அது பகவன், இவர் பகவன். இந்த பகவன் என்கின்றவர் இருந்தார். நித்தியப்படி கடிலம்னு அங்க ஒரு ஆறு ஓடும், கருட நதி. அதுல போய் கைங்கரியம் பண்ணிட்டு இருப்பார். இவர் அப்படியே தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது யாராவது நாலு பேர் வந்து பேசுவா. அடுத்த இடத்துக்கு போவார், அடுத்த இடத்துக்கு போவார், போயிட்டே இருப்பார். இன்னொரு சரித்திரம் என்ன சொல்றான்னா, இவர் ரொம்ப நல்லவர், அங்க இருக்கக்கூடிய வம்புக்காராள்லாம் இவரை பத்தி ஏசி பேசிட்டே இருந்தா இவர் அடுத்த துறைக்கு போவார், அடுத்த துறைக்கு போவார். என்னன்னா அவளை ஒண்ணுமே திட்ட மாட்டார். என்னுடைய பூர்வ ஜென்ம கர்மா இவ என்ன திட்டுறா, நம்ம பொறுத்துண்டே போயிட்டு இருப்போம். அப்போ ஒரு ஒரு கரையா கடந்து போனார் இல்லையா, அதனால துறை வேறு செய்தேனோ பகவரை போலே, ஒரு ஒரு துறைக்கா சென்றேனா பகவரை போலே. அப்படின்னா திரும்பி சண்டை போடாமல், அதாவது நம்மளால இருக்க முடியுமா? ட்ரெயின்ல ஏறுறோம், பஸ்ல ஏறுறோம், பிளைட்டு பிளைட்ல அது என்னவோ அந்த பிளைட் இறங்கின உடனே எல்லாருக்கும் ஒரு பயம், எங்கேயா திரும்பி கிளம்பிடுமோ, ஒரு தட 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 தடன்னு ஏறுவா. எங்கம்மா எங்க போயிட்டு இருக்கேன் எங்கன்னா அப்படியே அந்த பிளைட் இறங்கின உடனே குதிச்சு தாண்டி எங்கேயோ வெளியில போயிடணும். ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துட்டு இருந்த வாழ்க்கை இன்னும் பொறுமை இல்லை. இதெல்லாம் தான் நம்ம பாரத தேசத்துல கொஞ்சம் நம்ம பப்ளிக் மேனர்ஸ்ன்னு கத்துக்கணும். எங்கேயுமே தூக்கி போடக்கூடாது. ஒரு லைன் முன்னாடி ரொம்ப வயசானவ முன்னாடி சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கா, அவ ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது நடந்து போறது. பொறுமையா இருப்போமே. நம்ம ஒண்ணும் சாதி திருக்குறள் எழுத போறோமா? ஒண்ணு இல்லை, இங்கேருந்து ஆத்துக்கு போய் இந்த சாத்தஞ்சாதம் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நேரா போனா என்ன, அந்த பொறுமை. இதெல்லாமும் நாம் விதேசங்கள்ல எவ்வளவு விஷயங்கள் நம்ம தப்பு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம கத்துக்கணும். இன்னொருத்தர்கிட்ட சண்டையே வேண்டாம் என்று துறைவேறு செய்தேனோ பகவரை போலே.